நீங்க ஏதோ போக்குவரத்து கழகத்துக்கு முன்னால போட்டிருக்கோம், நாமெல்லாம் வலுவா இருக்கணும்னு நினைச்சிடாதீங்க. நமக்கு ஒரு பக்கம் அரசை பார்க்கும் போது நமக்கு ஒரு சில சங்கடம் இருக்கு. எனக்கு தர வேண்டியதை தர வேண்டியதுதானே, கொஞ்சம் சீக்கிரம் தாருங்கய்யா தாருங்கய்யான்னு கேட்டு எல்லாருக்கும் எதிர்பார்ப்பு இருக்கு. ஜூலை ஒன்பது வேலை நிறுத்தம் எதற்காக? நம்மை பாதுகாப்பதற்காக, நம்முடைய சந்ததிகளை பாதுகாப்பதற்காக, நாம் பெற்ற பயன்களை தொடருவதற்காக, நாளைய இந்தியாவை தீர்மானிப்பதற்காக. தொழிலாளர்கள் ஒன்று போட்டால் எதையும் சாதிக்க முடியும் என்பதை நிலைநிறுத்துவதற்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டம். மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்திருக்கிறார் நரேந்திர மோடி அவர்கள். ஏற்கனவே ரெண்டு முறை ஆட்சிக்கு வந்து இந்த நாட்டை நாசமாக்கி விட்டார்கள். மதத்தால், இனத்தால், மொழியால் மக்கள் விரோத, தேச விரோத, தொழிலாளர் விரோத, ஜனநாயக விரோத இந்தியாவை நாசப்படுத்திக் கொண்டிருக்கிறார். ஒரு நாடு நலமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த நாட்டுடைய தொழில் வளங்கள் மிக சிறப்பாக இருக்க வேண்டும். இந்த நாட்டுடைய சிறு தொழில்கள் வளர வேண்டும். இந்த நாட்டு மக்களுடைய மேம்பாடு என்பது கல்வியிலே, சுகாதாரத்திலே, ஆரோக்கியத்திலே, மேம்பாட்டிலே மேல் நோக்கி இருக்க வேண்டும். நாம் பெற்ற பலன்கள் தொழிலாளர் நல சட்டங்கள் நாற்பத்தி நாலு வகையான சட்டத்தை நாலு பிரிவுகளாக கொண்டு வந்து இது நாள் வரை நாம் பெற்றோமே அந்த தொழிலாளர் நல சட்ட பாதுகாப்புகள், உயர்வுகள், ஒப்பந்தங்கள் என்ற நிலை இனிமேல் இருக்காது என்பதை முடிவு கட்டக்கூடிய நாள். ஏற்கனவே இரண்டாவது முறை ஆட்சியிலே இதை பாராளுமன்றத்திலே நாடாளுமன்றத்திலே நிறைவேற்றி விட்டார்கள். ஆனால் தமிழகத்தில் அவர் நிறைவேற்ற முடியவில்லை. காரணம், கடந்த முறை அனைத்து மத்திய தொழிற்சங்கங்களும் போராட்டம் அறிவித்த போது நம்முடைய முதல்வர் அவர்கள் இந்த போராட்டத்திற்கு திமுக திராவிட முன்னேற்ற கழகம் ஆதரவு வழங்கியது என்பதை நினைவுகூட்ட விரும்புகிறேன். ரெண்டு நாள் வேலை நிறுத்தம் அறிவித்தோம். முதல் நாளே முற்றமும் முடங்கிவிட்டது. பேருந்து இயக்கங்கள் நின்றுவிட்டது. பேருந்து இயக்கங்கள் தமிழ்நாட்டில் எங்கேயுமே செயல்படவில்லை.
வேலை நிறுத்தம் வெற்றி பெற்று விட்டது. காரணம் என்ன? சாலையில் போக்குவரத்தில் பேருந்துகள் இயங்கவில்லை. வெற்றி முதல் வெற்றி. ஆகவேதான் இப்போது மத்திய தொழிற்சங்கங்கள் திட்டமிட்டு இந்த ஆர்ப்பாட்டம், இந்த ஜூலை ஒன்பது வேலை நிறுத்தம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் பல்லவன் சாலை தான் சரியான இடம் என்று தேர்ந்தெடுத்தார்கள். ஆமா, ஏன்னா இந்த நாட்டிலே மூன்றாண்டு ஒப்பந்தம் பெற்றவங்க நம்ம தான், நாலாண்டு ஒப்பந்தம் பெற்றவங்க நம்ம தான். இனிமேல் இந்த மசோதா பாஸ் ஆகி இங்க செயல்பாடு வந்துட்டுனா பேச்சுவார்த்தைக்கே இடம் இல்லை. நாமெல்லாம் எங்கிருந்து வந்தோம்னா விவசாய குடும்பத்திலிருந்து. என்னுடைய தாயும் தந்தையும் கோமணத்தோடு வேலை செய்து கொண்டு வந்தவர்கள் இன்று அந்த மக்களை பார்க்கும் போது, என் மகன் கோட்டும் சோட்டும் நல்ல ஆடை மாற்றி செல்லும் போது அந்த கண்ணே பார்க்கக்கூடிய அந்த காட்சியிலே அவர்கள் போய்விட்டார்கள். ஆனால் நாளை எதிர்காலம் என்ன வரும் என்று சொன்னால், எனக்கு இருக்க சட்டையுமே இருக்காது, பேண்டும் இருக்காது, வேஷ்டியும் இருக்காது. என் தகப்பன் தாய் உடுத்திருந்த அந்த கோமணமும் இல்லாமல் போகக்கூடிய சூழ்நிலையை மகா சண்டாள பாவிகள், ஒன்றிய அரசை ஆட்சி புரியவர்கள் இந்த நாசகார திட்டத்தை நாற்பத்தி நாலு தொகுப்பு சட்ட நாற்பத்தி நாலு சட்டங்களை நாலு தொகுப்புகளாக கொண்டு வந்து பொதுத்துறையை நாசமாக்கி கொண்டிருக்கிறார்கள். நாம் பெற்ற கல்வியில் ஐம்பத்தி ஒரு சதவீதத்துக்கு மேல் உயர்வு, எந்த நிதி ஆதாரமும் வழங்கவில்லை. நூறு நாள் வேலை வாய்ப்புக்கு எந்த நிதி ஆதாரமும் வழங்கவில்லை. சுகாதாரத்துக்கு எந்த நிதி ஆதாரமும் வழங்கவில்லை. ஆகாய விமானத்தை ஆகாயத்துக்கே கொண்டு போய் விட்டு விட்டார்கள். ஆகாய விமானத்தை மட்டும் விற்கவில்லை, ஆகாயத்தில் இருக்க வழித்தடத்தை விட்டு விட்டார்கள். அப்படிப்பட்ட அயோக்கிய கும்பல்கள்.